Welcome to BQ World. வேத வினா விடைகள். மத்தேயு அதிகாரம் 9. படுக்கையில் கிடந்தது யார்? திமிர்வாதக்காரன். உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று இயேசு யாரிடம் கூறினார்? திமிர்வாதக்காரன். இயேசு தேவதூஷணம் சொல்லுகிறதாக தங்கள் உள்ளத்தில் சொன்னது யார்? வேதபாரகர். பூமியிலே பாவங்களை மன்னிக்க யாருக்கு அதிகாரம் உண்டு? மனுஷகுமாரனுக்கு. உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்குப் போ என்று இயேசு யாரிடம் கூறினார்? திமிர்வாதக்காரன். ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்தது யார்? மத்தேயு. இயேசு யாரை எனக்கு பின் சென்று வா என்று அழைத்தார்? மத்தேயு. இயேசுவோடு பந்தி இருந்தது யார்? ஆயக்காரரும் பாவிகளும். யாருக்கு வைத்தியன் வேண்டும்? பிணியாளிகளுக்கு. யார் மனம் திரும்புகிறதற்கு இயேசு அழைக்க வந்தார்? பாவிகள். எப்போது உபவாசிப்பார்கள்? மணவாளன் எடுபடும்போது. பழைய வஸ்திரத்தோடு எதை இணைக்க மாட்டார்கள்? கோடித்துண்டு. புது திராட்சரசத்தை எதில் வைக்க மாட்டார்கள்? பழந்துருத்திகளில். புது ரசம் எங்கே வைக்கப்படும்? புது துருத்திகளில். இயேசுவிடம் வந்து மகள் மரித்து போனதாக கூறியது யார்? தலைவன். எத்தனை ஆண்டுகளாக பெரும்பாடுள்ள ஸ்திரீ கடினப்பட்டாள்? 12 வருஷம். இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டது யார்? பெரும்பாடுள்ள ஸ்திரீ. மகளே, திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது என்று இயேசு யாரிடம் கூறினார்? பெரும்பாடுள்ள ஸ்திரீயிடம். சிறு பெண்ணின் கையை பிடித்து உயிரோடு எழுப்பியது யார்? இயேசு. தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்றது யார்? 2 குருடர். கண்களை தொட்டு குருடர்களை குணமாக்கியது யார்? இயேசு.
தேசமெங்கும் போய் இயேசுவின் கீர்த்தியை பிரசித்தம் பண்ணியது யார்? கண்கள் திறக்கப்பட்ட குருடர். பிசாசு துரத்தப்பட்ட பின்பு பேசியது யார்? ஊமையன். இயேசுவை குறித்து பிசாசுகளின் தலைவனாலே பிசாசுகளை துரத்துகிறான் என்றது யார்? பரிசேயர். மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனது யார்? ஜனங்கள். அறுப்புக்கு தேவைப்படுவது யார்? வேலையாட்கள். Thanks for watching. For more videos subscribe. மீண்டும் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.